இன்னொரு முக்கியமான என்னன்னா, மனிதன் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்கணும், அப்படித்தானே? 8 மணி நேரம் வேலை செய்யணும். எத்தனை மணி நேரம்? 16 மணி நேரம். 16 மணி நேரம். 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் தூக்கம், 16 மணி நேரம். 10 வருஷத்தை பேசாதீங்க. ஏன்? பிறந்ததிலிருந்து 10 வருஷத்தை நம்ம இங்க பிறந்தமாண்டே நம்மளுக்கு தெரியாதப்ப நம்ம பிறந்து வாழ்றோம்ன்றது 10 வருஷத்துக்கு பிறகுதான் நம்மளுக்கு என்னது ஒழுங்கா தெரியும். 10 வருஷத்தை கழிச்சிருங்க, ஒரு 40 வருடம் எடுங்க. 40ல 16 மணித்தியாலம் என்ற அடிப்படையில் என்ன, 3ல் 2 நீங்க கழிக்கணும். 3ல் 2 நீங்கள் கழிக்க வேண்டிய நிலை ஏற்படும். 8 மணித்தியாலங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா, அப்ப நீங்க சிரிக்கிறதும் பேசுறதும் சந்தோஷமா இருக்கிறதும் இந்த 8 மணித்தியாலத்துல. தொழுகை ஒவ்வொன்றுக்கும் நம்ம கொடுக்கிற வேகத்தை அடிப்படையில் டைம் 10 நிமிஷம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு தொழுகைக்கு நேரம் கொடுக்குறோம்? 5க்கு 50 நிமிடம், ஒரு மணித்தியாலமும் இல்லை. சரி, ஒரு மணித்தியாலம் இங்க முன்பின் சொன்னதெல்லாம் சேர்த்து ஒரு மணி நேரம் அப்படின்னு நீங்க வச்சீங்கடா. சுபஹானல்லாஹ், மனித வாழ்க்கையில் நம்ம டோட்டலாக வணங்குறதுன்னு எடுத்தா 4 மணி நேரம் தான் தொழுகை. அதாவது 4000 மணி நேரம் தான் தொழுகை. டோட்டலா எடுத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு மணி நேரம் தான் தொழுகை என்ன செய்யுது டோட்டலாக வரப்போகுது. இவ்வளவு கொஞ்ச நேரம் தான் லைஃப்ல நம்ம வாழுகிறோம் என்பதை உணர்த்தக்கூடிய அமைப்புல எங்களோட லைஃப் இருக்கு. இந்த 4 லட்சம் என்று ஏன் இல்ல கணக்கு கொண்டு எடுத்தோம்னா, ஏன் நம்ம குறைக்கணும்? 10 வருஷத்தை விட்டுட்டு மத்த 40 வருஷத்தை நீங்க மணித்தியாலத்துல பெருக்கினீங்கன்னா 4 லட்சம் வரும். மத்த 40 வருஷத்தையும் 4 லட்சம் வரும். இது டோட்டலா கணக்கு பார்த்தா, டோட்டலா கணக்கு பார்த்தா எத்தனை? 4.4 லட்சம் மணித்தியாலங்கள் தான் மனித வாழ்வு. இது 60 வயசு வரைக்கும் நம்ம வாழ்ந்தால் இந்த 4 லட்சமும் கன்ஃபார்ம் இல்லை. வாகனம் வாங்கக்குள்ள முதல்ல என்ன கேட்கிறோம்? வாரண்ட் இருக்குதா, இன்சூரன்ஸ் இருக்குதா? இவனுக்கு இல்லை. யாருக்கு இல்லை? இவனுக்கு இல்லை. வாகனத்துக்கு நீங்க ஒரு 4 வருடத்துக்கு கேரண்டி. நம்மளுக்கு உனக்கு நான் எப்படி கேரண்டி தான் இருக்கு? வாகனத்துக்கு இருக்குது, நீ மௌத்தாகினா எடுத்துட்டு போயிடுவோம். உனக்கு அது இல்லை. லைஃப்ல யாருக்குமே என்ன முடியாது, நீ எவ்வளவு காலம் வாழுவாயின்னு சர்டிபிகேட் கொடுக்க முடியாத அளவுல இருக்குது. ஒரு நோய், ஒரு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி முடிச்சோன்னே டாக்டர் என்ன சொல்லுவாரு? நீ இப்ப புதுசா பிறந்த மாதிரி, நியூ போர்ன் பேபி மாதிரி, நீ உன் ஹார்ட் அப்படி இயங்கும். ஆனா டாக்டர் எப்பயா சொல்லுவாரா நீ மௌத்தாக மாட்டேன்னு சொல்லுவாரா? நீ அடுத்த செகண்ட் என்ன செய்யலாம், மௌத்தாகலாம். ஆனா எனது இந்த ஆபரேஷனுக்கு பின்னால நீ ஒரு உன்னுடைய இயக்கம் சரியாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனா மரணம் என்பது என்ன செய்யும், அடுத்த செகண்ட் உனக்கு என்ன செய்யலாம், வரலாம். குறைந்த ஒரு மணி நேரங்கள் என்றது மனித லைஃப்ல உள்ள விஷயம். அல்லாஹு தாலா 3 கட்டங்களாக இதை நீங்க யோசிக்கணும். குர்ஆன்ல இந்த சப்ஜெக்ட் எல்லாம் கூடுதலாக எடுக்கிறான் மனிதனுக்கு உணர்த்துவதற்கு. குர்ஆன் அல்லாஹு தாலா சொல்றான், இந்த குர்ஆனிலே நாம் வித்தியாசம் வித்தியாசமான உதாரணங்களை எல்லாம் மக்களுக்கு ஏன் காட்டுகிறோம் தெரியுமா? அவர்கள் சிந்திக்கலாம் என்பதற்காக. ஏன்னா ஒன்றில சிந்திக்காதவன் இன்னொன்றுல சிந்திப்பான். ஒரே பல மரணங்களை பார்த்திருப்பான், அசையவே அசையாது. ஆனா திடீர்னு தனது தாயோ தனது பிள்ளையோ தனது மனைவியோ மௌத்தாகினே மாறிடுவான்.
லைஃபே அவனுக்கு என்ன செஞ்சிடும், சேஞ்ச் ஆகிரும். எல்லாம் மரணங்கள் தான், ஆனா ஒரு மரணம் அவனை என்ன செய்யும், மாத்தும். இதனால் அல்லாஹ் ஒரு 100 உதாரணங்களை என்ன செய்வான், சொல்லுவான். ஒருத்தருக்கு படாதது இன்னொருத்தருக்கு என்ன செய்யும், லைஃப்ல பட்டுரும். மனிதனை பொறுத்த வரைக்கும் பல படித்தரங்கள் இருக்குது. உண்டு செவிமடுத்து. முதலாவது லைஃப்ல ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறது. அல்லாஹ் உங்களுக்கு கேட்கறதுக்கு சந்தர்ப்பத்தை வைக்கலைன்னா க்ளோஸ் பண்ணிட்டான்னு அர்த்தம். அல்லாஹ் தாலா சொன்னா, லவ் அலிம் அல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் ல அஸ்மஅஹும். அவர்கள நலவிருக்கென்று அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருந்தா முதலாவது அவர்களை கேட்க செய்திருப்பான். நிறைய பேர் டைம் இருக்கும், நேரம் இருக்கும், மார்க்க உரை கேட்க எல்லா வசதியும் இருக்கும், இதை போய் ஏன் கேட்டுப்பான் அப்படின்னு போய்க்கிட்டே இருப்பாங்க. எல்லா வாய்ப்பும் இருந்து வேலை போறாரு வேற விஷயம், எல்லாம் இருந்தும் என்ன செய்வாரு, கேட்கறதுக்கான இது இருக்காது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், நீ கேட்க கூடாது, நீ கேட்டா தானே வேலை செய்யும். அல்லாஹ் தாலா சொல்றான், லவ் அலிம் அல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும். ஹைர் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா கேட்க வச்சிருப்பான். கேட்க இயலாதான் முதலாவது. இரண்டாவது என்ன, கேட்ட பின்னால் ஒரு விஷயத்தை அறிகிறது, அதுக்கு பிறகு என்ன விளங்குறது, அதுக்கு பின்ன என்னது உணர்றது. விளங்கினோடனே உணர்வு வராது. நிறைய பேருக்கு விளக்கம் இருக்கும், உணர்வு வரத்துக்கு லேட் ஆகும். அறிவு வந்திருக்கும், கேட்டிருப்பாரு, அறிவு வந்திருக்கும், விளங்கி இருப்பாரு, அது டச் ஆகாது. ஒரு இடத்துல டச் ஆகும். அதுக்கு அவருக்கு ஒரு சம்பவத்தை அல்லாஹ் நடத்துவான், ஒரு சோதனை நடக்கும், டோட்டலாக என்ன செஞ்சிருவாரு, மாறிடுவாரு. உணர்வு பெறது மட்டுமல்ல, அதை செயல்படுத்துவார் தான். செயல்படுத்துறத தொடர்ந்து செய்யணும். தொடர்ச்சி ஒருவனுக்கு கிடைச்சா அது அல்லாஹ்வுடைய தௌஃபீக். இந்த வாய்ப்புகளை எல்லாம் கிடைப்பதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா, குர்ஆன்ல பல உதாரணங்களை என்ன செய்யறான், மனிதனுக்கு சொல்றான். ஒரு உதாரணம் சொன்னா போதும், ஆனா அது ஒருத்தருக்கு படும், ஒருத்தருக்கு என்ன செய்யாது, படாது.